ஆண்டவரும் அருமைரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட நம்முடைய தேவன் எப்படிப்பட்ட தேவன் என்றால் அடிமையை அரசாள வைப்பார். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களுடைய பின்னணியத்தை வைத்து ஆண்டவர் உங்களை உயர்த்துகிறது கிடையாது. உங்களுடைய படிப்பையோ உங்களுடைய அழகோ இதெல்லாம் நம்மளை உயர்த்துவதற்குரிய தகுதி கிடையாது. தேவன் யார் மேல் இரக்கமாக இருக்க சித்தமாக இருக்கிறாரோ அவன் மேல் இரக்கமாக இருப்பார். அப்படி என்றால் நம்மளுக்கு பிரசங்கி நான்காம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்க முடிகிறது, அரசாள சிறைச்சாலையிலிருந்து புறப்படுவாரும் உண்டு. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேசத்தை அரசாளுவதற்கு ஆண்டவர் ஒரு பெரிய உயர்ந்த குடியில பிறந்தவர்களை அரசாள வைப்பார் என்று சொல்லப்படலை. சாதாரணமாய் குற்றச்சாட்டில் அகப்பட்டிருக்கிறதான, சிறைச்சாலையில் கிடக்கிறதான ஒரு மனிதனை கூட கர்த்தர் எடுத்து அவர் தேசத்திற்கு அரசாள வைப்பதற்கு அவரால் முடியும் என்பதை தான் இங்கே பிரசங்கி மூலமாய் ஆண்டவர் எழுதியிருக்கிறார். என்னுடைய தேவன் எப்படிப்பட்ட தேவன் என்றால் சாத்தியமில்லாததை சாத்தியமாக்குவார். அசாத்தியங்களை ஆண்டவர் செய்ய அவர் வல்லமை உள்ள தேவன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, சிறைச்சாலையில் யோசேப்பு இருக்கிறார். சிறைச்சாலையில் யோசேப்பு இருக்கும் பொழுது எல்லாரும் அவனை மறந்து போய் தனிமையில் தவித்து கொண்டிருக்கிறார். ஆனால் தனிமையில் தவித்து கொண்டிருக்கிறதான மனிதனுக்கு பார்வோனுக்கு ஒரு சொப்பனத்தை கொடுத்து அந்த சொப்பனத்தின் அர்த்தத்தை யாரும் சொல்ல முடியாத அளவுக்கு தள்ளப்படுகிற ஒரு சூழ்நிலைக்கு மாற்றி, அப்பொழுது பானபாத்திரக்காரன் சொல்கிறான், நான் இப்பொழுதுதான் என் தவறு என் நினைவுக்கு வருகிறது. நான் சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது என் சொப்பனத்தின் அர்த்தத்தை அங்கே இருக்கிறவன் சொன்னான், அந்த அர்த்தத்தின்படியே நடந்தது. அவனை அழைத்து கொண்டு வந்தால் இந்த சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்வான் என்று சொல்லப்படுகிறது. அதே போல் யோசேப்பு வருகிறார். யோசேப்பு சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொல்கிறார். ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனத்தில் பார்வோன் யோசேப்பை பார்த்து, பார், எகிப்து தேசத்து முழுவதற்கும் உன்னை நான் அதிகாரியாக்கினேன் என்று சொல்லி எகிப்து தேசம் முழுவதற்கும் ஆண்டவருடைய கிருபையால் ஆண்டவருடைய தயவால் இவனை என்ன செய்கிறார்? அதிகாரியாய் மாற்றி வைக்கிறார். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் அரசார சிறைச்சாலையிலிருந்து கூட எடுத்து வர வைக்க முடியும். நீங்கள் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்திருக்கலாம், சாதாரண குடும்பத்தில் பிறந்து வளர்க்கப்பட்டிருக்கலாம். நீங்கள் நினைப்பீங்க, எனக்கெல்லாம் இந்த உயர்வு கிடைக்குமா, என்னெல்லாம் ஆண்டவர் மேன்மைப்படுத்துவாரா, எனக்கு தான் எதுவுமே இல்லையே. நினைக்காதீங்க. கர்த்தர் இருக்கிறார். அவர் நம்ம கூட இருக்கும் பொழுது எல்லா மேன்மைக்கு சொந்தக்காரர் அவர்தான். எல்லாவற்றுக்கும் அவர்தான் பாத்திரராக இருக்கிறார். உயர்வும் அவர் கையில் தான் இருக்கிறது, தாழ்வும் அவர் கையில் தான் இருக்கிறது. எவரையும் மேன்மைப்படுத்த பலப்படுத்த அவருடைய கரத்தினால் ஆகும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அவரை பிடிச்சிக்காங்க, அவர் உங்களை உயர்த்தி அழகு பார்ப்பார். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்ட பிள்ளைகள் ஆண்டவரை வாழ்ந்திருக்க, சுகித்திருக்க, நன்மையை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.